ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முந்தைய பகுதி வரை அசுரர்கள் பிறந்தது, கந்தப்பெருமான் பிறந்து ஆறு குழந்தைகளாய் இருந்து அதை ஒரு குழந்தையாக பார்வதி தேவி மாற்றியது வரை பார்த்தோம். மீதமுள்ள பகுதியை இன்று பார்ப்போம். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். I am welcoming all devotional viewers of YouTube channel Muruganadiargal. Till last episode, we see how the burn of Asuras, Skanda and Parvati will take care of Skanda, bring him into one, like just like all human. Thank you very much for supporting me. We will see the rest episode for this. Thank you. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Om Saravana Bhava.
Being nine divine begins emerged from the lake, and Shiva told, those are your Gangas, Veerabahu and his campaign. Parvati அம்மையாரால்
ஓம் சரவண பவ.
ஒன்றாக்கப்பட்ட கார்த்திகேயனிடம் ஏரியிலிருந்து ஒன்பது குழந்தைகள் வருவதை பார்த்து சிவபெருமான், அதோ வருகிறவர்கள் உன்னுடைய சேனைக்கு சேர்த்துக்கொள், வீரபாகு அவர்களது நண்பர்களை உன்னுடைய சேனைக்கு சேர்த்துக்கொள் என்று கூறினார். Shiva took him Kartikeya to his own abode at Mount Kailas. Then, after the Devas had worshipped at Lord Kartikeya, அதன் பிறகு கார்த்திகேயனை சிவபெருமான் இமயமலைக்கு எடுத்து சென்று அங்கு தேவர்கள் கார்த்திகேயனை வழிபடுமாறு செய்தார். சிறிது காலத்திற்கு பிறகு ஒரு நாள் இமயமலை கைலாசத்தில் சிவனும் பார்வதியும், பார்வதி, இது தருணம், கார்த்திகேயன் படையெடுக்க படையெடுத்து சூரர்களை தாரகாசுரன், சிம்மாசனம் அண்ட் சூரபத்மன் எல்லோரையும் வதம் செய்யும் நேரம். அதற்கு பார்வதி, அவன் இன்னும் சிறு குழந்தையாக உள்ளாரே, அவன் எப்படி இதை இந்த போரை எதிர்கொள்வான் என்று வருத்தப்பட்டாள்.
One day at Kailas, Parvati, Shiva told Parvati, the time is come for Kartikeya to subdue Tarakasura, Simhasura and Surapadman. The for that, Parvati told, but he is just a child, my lord, and they are mighty warriors. For that Shiva told, yes, but he is the child with divine spark. Besides, his ganas will go with him. வருத்தப்பட்ட பார்வதி அம்மையாருக்கு சிவபெருமான், ஆமாம், சிறு குழந்தைதான், அவன் என்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த பொறிகளில் பிறந்தவன், அதனால் அவனிடம் இருக்கும் படையும் அவனுக்கு உதவும், என்னுடைய சக்தியும் அவனுக்கு இருக்கும் என்பதை கூறிக்கொண்டார். After then, Lord Shiva summoned Kartikeya and Veerabahu. He told, get ready to attack Surapadman and his brothers. அதன் பிறகு கார்த்திகேயனும் வீரபாகுவும் அழைத்த சிவபெருமான் அவர்களிடம், நீங்கள் அசுரர்களான சூரபத்மன் அவருடைய சகோதரரை போர் தொடுக்க தயாராக இருங்கள் என்று கூறினார். When the preparation are completed for war, Shiva told, you shall lead the Devas to victory, crush the Asuras and liberate the Devas. Here is the matchless will. Your fear may success be yours. எல்லா போர்கள் போர்களுக்கும் தயாராகி இருக்கும் கார்த்திகேயனை கூப்பிட்டு சிவபெருமான், நீ போருக்கு சென்று சூரபத்மனையும் அவரது சகோதரர்களையும் அழித்துவிட்டு வருவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த வேல், சக்தி வாய்ந்த வேல் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உன்னுடைய வெற்றிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உன்னை விடை அனுப்புகிறோம் என்று கூறினார். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ.